வணக்கம் தமிழருவியின் அன்புறவுகளே, மீண்டும் ஒரு இரவு பொழுதினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்வடைகின்றேன். தமிழர் பிரதேசங்களில் அண்மையில் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடைய முடிவுகள் அறிவிக்கப்பட்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது ஆட்சியை கைப்பற்றுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தற்பொழுது எடுத்திருக்கின்ற முடிவு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு முடிவாக இருக்கின்றது என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். அதாவது தமிழ் தேசியத்தோடு நிற்பவர்களோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தி ஆட்சி அமைப்பதற்கான ஏற்பாடுகளை தமிழ் தேசிய கூட்டமைப்பு செய்ய வேண்டும் என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். அவற்றுக்கு எதிர்மாறாக அவர்கள் செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக மக்களால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பதனையும் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதேபோன்று அண்மையில் வவுனியாவில் நடைபெற்ற சம்பவம், அதாவது கணவர் ஒருவர் மனைவியினுடைய தலையை வெட்டி அதை காவல் நிலையத்திற்கு எடுத்துச் சென்று முறைப்பாடு அளித்த சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. இதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏனென்றால் என்ன தவறு யார் செய்திருந்தாலும் கொலை செய்வதற்கு யாருக்கும் அதிகாரம் வழங்கப்படவில்லை. ஒரு தனிநபர் இவ்வாறான கொலை சம்பவங்களை செய்தால் அதை ஆதரித்தால் நிச்சயமாக இதனுடைய விளைவுகள் விபரீதமாக இருக்கும். யார் என்ன தவறு செய்திருந்தாலும் ஒருவரை கொலை செய்வதற்கு யாருக்கும் அதிகாரம் வழங்கப்படவில்லை. இந்த கொலைக்கு நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இவ்வாறான சம்பவங்கள் இனி தமிழர் பிரதேசங்களில் நடக்கக்கூடாது என்பதனையும் நாங்கள் இதில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். அடுத்தபடியாக விஸ்வமடு பகுதியில் அண்ணன் தம்பி 2 பேர் கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டிருந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது கசிப்பை காய்ச்சி அதை புதுக்குடியிருப்பு பிரதேசங்களுக்கு எடுத்துச் சென்றிருக்கின்ற வழியில் காவல்துறையினால் மடக்கி பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கும் சரியான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். இவ்வாறான சம்பவங்களை செய்கின்றவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற தண்டனை அவர்கள் அதை செய்யாமல் இருப்பதற்கு வழிவகுக்க வேண்டும் என்பதனையும் தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். நிச்சயமாக தண்டனைகள் பெரிதாகின்ற பொழுது குற்றங்கள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதாக உலகத்தில் பேசப்படுகின்றது. ஆகவே அவ்வாறான தண்டனைகளை வழங்குகின்ற பொழுது குற்றங்கள் குறையக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது என்பதனை கூறி மீண்டும் இன்னும் ஒரு தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். மேலதிக செய்திகளை அறிவதற்காக நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழருவியினுடைய யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். இதுவரையில் எங்களோடு இணைந்திருந்த உங்கள் கருத்துக்களை பகிர்ந்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இது தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. உங்களுடைய கருத்துக்களை ஆரோக்கியமாக பதிவு செய்யுங்கள் என்பதனை கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.